தமிழ் தேசியம் தான் திராவிடத்துக்கு மாற்றுன்னு சொல்றாங்க. அந்த வகையில ஒரு தமிழ் தேசிய கட்சி திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது. ஸோ அந்த நிலைப்பாட்டுல என்டிகே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. காம்ப்ரமைஸ் ஆகாம ஸ்ட்ராங்கா நிக்கிறனால நிறைய பேர் கட்சி விட்டு வெளில போறாங்க. திராவிடம் முன்னாடி மாதிரி தமிழர் நலனை பாதுகாக்க முடியல திராவிட கட்சிகளால. இன்ஃபேக்ட் நான் சீமான் அவர்கள் ஒரு பேட்டி எடுத்தேன். அதுல நான் கேட்டேன், இந்த மாதிரி இப்ப ஏன் தமிழ் நேஷனலிசம் நல்லா வேகமா வளருது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் இதுதான். naam tamilar katchi நீங்க சொன்னது போல 1% வாங்குறாங்க 2016ல. இன்னைக்கு அவங்க 8% வாங்குறாங்க. ஏன் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு? சொசைட்டில தானே இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
நிச்சயமா
1% வாங்கின கட்சி 8% வாங்கி மாத்திருக்காங்கன்னா 8 மடங்கு வளர்ந்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய சோசியல் சேஞ்ச். இது இந்த சோசியல் சேஞ்ச் ஏன் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு? அதுக்கான காரணம் என்ன? அதிகாரத்தை ஒரு சைட்ல மக்கள் நிறைய பேர் கேட்கறாங்க, பட் உங்களால கொடுக்க முடியல. ஏன்னா சில ஃபேமிலிஸ் கையில அதிகாரம் வந்து குவிஞ்சு கிடக்கு. ஸோ அப்ப அந்த மக்கள், அதிருப்தியா இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்க? வேற இடங்களை நோக்கி அவங்க மூவ் ஆக ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் அவங்க வெளிப்படுத்துறாங்க. பட் அவங்கனால அதை செய்ய முடியல, அவங்க கேட்கிற விஷயத்தை கொடுக்க முடியல, அதிகாரத்தை கொடுக்க முடியல. ஸோ அதனால இப்ப naam tamilar மாதிரியான கட்சிக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அவர் சொன்னது வந்து ஓகே, அவரு சொல்லியிருக்காரு, அது பெரிய இம்பாக்ட்லாம் ஏற்படுத்தும்னு எனக்கு தோணல. மோஸ்ட்லி இந்த சுத்தி கூடிய ஸ்ட்ராட்டஜி டீம் ஏதாவது அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி அப்பான்லாம் சொல்லும்போது எமோஷனலா கனெக்ட் ஆகலாம், மக்களோட கனெக்ட் ஆன மாதிரி தெரியல. தமிழ்நாட்டுக்குன்னு சில பிரத்யேக தேவைகள் இருக்கு. அப்ப ஸ்டார்டிங்ல திராவிட இயக்கமும் சென்டருக்கு எதிராக நல்லா தைரியமா சண்டெல்லாம் போட்டாங்க, சேலஞ்ச் பண்ணாங்க. அப்போ ஆரியத்துக்கு எதிராக நீங்க டெக்னிக்கலா நீங்க ஃபைட் பண்றீங்க. அப்புறம் போக போக என்ன ஆகுது? இன்னைக்கு திமுக எங்க ஆரியத்துக்கு எதிராக சண்டை போடுறாங்க? இங்க இருக்கக்கூடிய திராவிடம் ஆரியத்துக்கு எதிராக ஒழுங்கா ப்ராப்பரா சண்டை போடலன்னா திராவிடத்தை தமிழ் தேசியம் ரிப்ளேஸ் பண்ணிடும். ஸோ திராவிடம் செய்ய வேண்டிய வேலையை அப்ப தமிழ் தேசியம் உள்ள இறங்கி செய்ய வேண்டியிருக்கும்.
புரியுது. அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். சார், சமீபத்தில் பழனியில் அந்த பழனி பாபா நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பேசிய சீமான் அவர் வந்து தமிழகத்தில் தமிழர் விச திராவிடர்ன்ற கூடிய ஒரு போர் வந்து உருவாகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லக்கூடிய சூழல் தமிழகத்தில் எழுந்துள்ளதா சார்?
இன்னும் அந்த மாதிரியான ஒரு சூழல் வரலாம்னு நினைக்கிறேன். தமிழ் தேசிய கட்சிகள் இன்னும் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா வரலாம்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு களத்துல ஒரே ஒரு தமிழ் தேசிய கட்சி தான் இருக்கு. நான் சொல்றது பவர்ஃபுல்லான ஒரு தமிழ் தேசிய கட்சி, நிறைய வாக்குகளை பெறக்கூடிய ஒரு தமிழ் தேசிய கட்சினா naam tamilar katchi மட்டும்தான். எலக்டோரல் ஸ்பேஸ்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய கட்சினா naam tamilar katchi தான். ஆனா திராவிட கட்சிகள்னு பார்க்கும்போது நிறைய திராவிட கட்சிகள் இருக்காங்க. அதுவும் naam tamilar கட்சிக்கு ஒரு 8% ஓட்ஸ் தான் இருக்கு. ஸோ இன்னும் தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம் அப்படின்ற ஒரு சூழல் இன்னும் ஏற்படலை, இப்போதைக்கு ஏற்படலை. ஆனா ஃபியூச்சர்ல என்ன பொறுத்தளவுல ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஏற்படும் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். குறிப்பா அதிமுக ரொம்ப வீக்கா இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஒன்ஸ் அதிமுக பலவீனப்பட்டாங்கன்னா அந்த இடத்த நல்லா சாலிடா தமிழ் தேசிய கட்சிகளால் ஆக்குபை பண்ண முடியும். குறிப்பா naam tamilar கட்சியால அந்த இடத்த ஆக்குபை பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டா மேபி தமிழ் நேஷனலிசம் வர்சஸ் திராவிடம் அப்படின்ற ஒரு சூழல் வரும்னு நினைக்கிறேன். ஆனா இப்போதைக்கு தமிழ் தேசிய சக்திகள் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்காங்க. 8% ஓட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. பட் அவங்க 8% ஓட் வாங்கினாலும் சில இடங்களில் நல்ல தாக்கத்தையும் ஏற்படுத்துனாங்க. அந்த 8% ஓட்ஸை தாண்டி அதுக்கும் மேல அதிகமான தாக்கத்தை அவங்க ஏற்படுத்துறாங்க. நிறைய முக்கியமான இஷ்யூஸ்லாம் அவங்க டச் பண்றாங்க. திராவிட கட்சிகளுக்கு பெரிய சிக்கலும் கொடுக்குறாங்க. குறிப்பா திமுகவுக்கு ஏகப்பட்ட சிக்கல்களையும் கண்டினியூஸா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. திமுகவை சித்தாந்த ரீதியா அட்டாக் பண்றது, அரசியல் ரீதியா திமுகவை பெரிய லெவல்ல தாக்குறது. இப்ப ரீசெண்டா பெரியார் இஷ்யூ கையில் எடுத்ததெல்லாம் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம கனவுலையும் நினைச்சிருக்க முடியாது. ஸோ ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ, அதெல்லாம் எடுத்து அவங்களால திராவிட கட்சிகளை குறிப்பா திமுகவை சேலஞ்ச் பண்ண முடியுது. பட் இருந்தாலும் என்னை பொறுத்தளவுல இன்னும் அந்த களம் மாறலன்னு நினைக்கிறேன். தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு இன்னும் மாறலன்னு நினைக்கிறேன்.
ஆனால் சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பெரியார் இஷ்யூ வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாச்சு. அதை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிற்கிறாங்க, 24,151 வாக்குகள் வந்து பெறாங்கன்றப்போ இந்த திராவிடத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தத்தை வந்து வளர்த்துட்டு வராங்க தானே சார் ஏற்றுக்க முடியும். இதுவே அவங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் தானே சார் இந்த திராவிடம் பேசக்கூடியவங்க.
அஃப்கோர்ஸ் இப்ப ஈரோடு கிழக்க பொறுத்தளவுல அங்க களம் வந்து அப்படிதான் இருந்தது.
நீங்கள் களத்துல இருந்தீங்க, பார்த்துருப்பீங்க
என்டிகே வர்சஸ் டிஎம்கேன்னு தான் இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னா மற்ற கட்சிகள்லாம் அவங்க விலகிட்டாங்க, கண்டெஸ்ட் பண்ணல. ஆனா அது வந்து அந்த ஒரு தொகுதியோட யதார்த்தம். இது 234 தமிழ்நாட்டில் கூடிய 234 தொகுதிகளுக்கும் இந்த அப்ளை ஆகாது. நாளைக்கு அசம்பிளி எலெக்ஷன் வருதுன்னா அங்க திமுக வர்சஸ் அதிமுக தான் களம் இருக்கும்.
நிச்சயமா.
அங்க ரெண்டாவது இடத்துல அதிமுக தான் இருப்பாங்க. ஸோ அங்க தமிழ் தேசிய கட்சி சில நேரங்கள்ல மூணாவது இடத்துல இருப்பாங்க, சில நேரங்கள்ல நாலாவது இடத்துல தான் இருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன், இன்னும் களம் வந்து திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்னு மாறல. இன்னும் அங்க அதிமுக வர்சஸ் திமுக தான் இருக்கு. அது மாறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். இன்னும் அதிமுக அந்த அளவுக்கு பலவீனப்படலைன்னு நான் பாக்குறேன்.
ஆனால் சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் அந்த களம் மாறலைன்னா அதுக்கான அடித்தளம் வந்து வளர்ந்துட்டு வரதை பார்க்க முடியும். ஏன்னா naam tamilar வந்து 1லேருந்து இப்போ 8.2 விழுக்காடு வந்து வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறதுன்றது திராவிடத்துக்கு எதிராக தமிழர்கள் வந்து எழுந்துட்டு வராங்கன்றதை தானே சார் நிரூபிக்குது.
ஆமா, 8% ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. மேஜர் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா இன்னும் மாறலையே, வளர்ந்துட்டு வராங்கன்றதை நான் மறுக்கல.
இல்லை வளர்ந்துட்டு வராங்கன்றது.
நான் எதை மறுக்கிறேன்னா திராவிடத்துக்கு எதிராக நாங்க நிக்கிறோம் அப்படின்றத அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. பட் இருந்தாலும் களம் வந்து இன்னும் திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்னு வரல.
50-50 வந்தால் தான் எதிர் எதிர்ன்றது.
களம் அப்ப எப்படி மாறும்னா, இப்ப naam tamilar katchi ஒரு 20% ஓட்ஸ் வாங்கிட்டாங்கன்னு வச்சுப்போம், 20-25% வாங்கினா கூட போதும். அது அப்ப ஓரளவுக்கு திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்னு கொண்டு வந்துடலாம். ஒரு 20% ஓட் வாங்கிட்டாங்கன்னா அந்த மாதிரி சொல்லலாம் நம்ம. பட் இப்போ அவங்க 8% தானே வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னும் அந்த மாதிரி வரல. ஓரளவுக்கு ஒரு 15 வந்தா கூட ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற ஒரு இமேஜ் கிரியேட் ஆயிரும். அடுத்தது சீக்கிரம் ஒரு மாற்றம் வரலான்றது. இங்க பஞ்சாப்ல எல்லாம் நடந்தது இல்ல, ஆம் ஆத்மி கட்சி குயிக்கா டக்குன்னு ஒரு ஜம்ப் வருது இல்ல, அந்த இடத்துக்கு வந்தா கூட அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்.
குயிக்க மேலே வந்தாங்க.
இன்னும் அந்த இடத்துக்கு இன்னும் வரல அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே சார், இவ்வளோ நாட்கள் வந்து தமிழர்கள்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலி பிம்பத்தை வந்து கட்டமைச்சிட்டு இருந்தது வந்து சீமான் அவர்கள் வந்து பல மேடைகளில் பேசியிருக்காரு, பல அறிக்கைகளில் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. இந்த தெளிவு வந்து மக்களிடம் எடுப்பதற்கு காரணம் தானே சார் இந்த 8.2 விழுக்காதுன்னு எடுத்துக்கலாம் நம்ம.
எப்பவும் அரசியல் மாற்றத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்துறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து ஒரு ஒரு சர்டன் பேட்டர்ன்ல திங்க் பண்ணி பழகிருப்பாங்க. அவங்க சில விஷயங்களை வந்து அப்படியே ஏத்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த லாஸ்ட் ஒரு 50-60 இயர்ஸா சில விஷயங்களை பார்த்து பார்த்து பழகிருப்பாங்க.
அவங்க சொல்றது தான் உண்மை, நியூஸ்ல வருது.
ஸோ அதனால மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிரும். திராவிட நாகரிகம், திராவிட கலாச்சாரம், திராவிட பண்பாடு எல்லாம் பேசுறதெல்லாம் கரெக்ட் தான் போல அப்படின்ற மாதிரி எல்லாம் ஏத்துப்பாங்க. இதெல்லாம் இப்பதான் கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் இப்பதான் சேலஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம எல்லாம் தமிழர்கள், தமிழர்களுக்குன்னு ஒரு அரசியல் இருக்கு, ஸோ அதை நம்ம முன்னிறுத்தணும், அதை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு அரசியலை வந்து இப்பதான் கொண்டு வராங்க. இது உடனே நடக்காது. முதல்ல இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, naam tamilar katchi நீங்க சொன்னது போல 1% வாங்குறாங்க 2016ல. இன்னைக்கு அவங்க 8% வாங்குறாங்க. ஏன் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு? இது ஒரு சமூக மாற்றம் தானே, சொசைட்டில தானே அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
நிச்சயமா
1% வாங்கின கட்சி 8% வாங்கி மாத்திருக்காங்கன்னா 8 மடங்கு வளர்ந்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய சோசியல் சேஞ்ச். இது இந்த சோசியல் சேஞ்ச் ஏன் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு? அதுக்கான காரணம் என்ன? எந்த மாதிரியான சமூக புறச்சூழல் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு? அது ஒரு முக்கியமான கேள்வி.
திராவிடத்துக்கு மீதான எதிர்ப்பா இருக்கலாம், இல்ல திமுக அதிமுக மீதான மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களா இருக்கலாம்.
அது ஏன் இன்னைக்கு கரெக்டா வருது? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அது ஏன் வரல, இன்னைக்கு ஏன் கரெக்டா வருது?
இவ்வளவு கட்சிகள் இருந்ததான்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல சார். அப்ப பாமக விசிகா இருந்தாங்க மாற்று கட்சியா தவிர்த்து கிளை கட்சிகளா இல்ல தமிழ் தேசியம் பேசக்கூடிய தமிழ் உணவு பேசக்கூடிய கட்சிகளா அப்ப எதுவும் பெருசா இல்ல இல்ல சார்.
ஸோ நான் எப்படி பாக்குறேன்னா, கட்சிகள் தலைவர்களால மாற்றம் கொண்டு வர முடியும் ஓரளவுக்கு. அதை தாண்டி சமூகத்துக்கு அந்த மாற்றம் தேவைப்படும்.
கால சூழல்,
ஆமா, புறச்சூழல்பாங்க இல்லையா, அது கரெக்டா அமையணும். ஸோ இன்னைக்கு திராவிட கட்சிகள் பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்காங்க காலத்துல. திராவிட கட்சிகளால ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ண மாதிரி இன்னைக்கு பண்ண முடியல. அது குறிப்பான ஒரு முக்கியமான பிரச்சனைனா, திராவிட கட்சிகள்ல குடும்ப அரசியல் இருக்கு. குறிப்பா திமுகல குடும்ப அரசியல் இருக்கு.
குடும்ப அரசியல் இருக்கு.
குடும்ப அரசியல் இருக்கும்போது உங்களுக்கு என்ன சிக்கல் வரும்னா, நீங்க அதிகாரத்தை எல்லாரோடையும் பகிர முடியாது. அதிகாரத்தை நீங்க சில ஃபேமிலிஸோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துருவீங்க. ஆனா தமிழ்நாட்டுல நிறைய மக்கள் இப்ப வளர்ந்து வந்திருக்காங்க. நிறைய கம்யூனிட்டிஸ் பார்த்தோம்னா வளர்ந்து வந்திருக்காங்க. அவங்க வளரும் போது அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? எனக்கு அதிகாரம் வேணும், எனக்கும் அதிகாரம் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க.
நாங்களும் ஆட்சி அதிகாரத்துக்கு வேணும்.
நேற்று எனக்கு அதிகாரம் கொடுக்கல, ஆனா இன்னைக்கு எனக்கு அதிகாரம் வேணும், ஏன்னா நீங்க வளர்ந்து வந்திருக்கேன், பொருளாதார ரீதியா நான் மேம்பட்டு வந்திருக்கேன்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க அந்த அதிகாரத்தை. ஆனா அதிகாரம் யார் கையில குவிஞ்சிருக்கும்? சில ஃபேமிலிஸ் கையில குவிஞ்சிருக்கும். ஸோ
ஆனா சார் குறுக்கிறது மன்னிக்கும், இதே மாதிரிதான் அதிமுக வந்து ஃபேமிலிக்கு அதாவது குடும்ப அதிகாரம் இல்லாத கட்சியா நான் செடிஞ்சு போச்சு இல்லை சார். அப்படி ஒரு விஷயத்தையும் பார்க்கணும்.
அந்த இஷ்யூக்கு நம்ம அடுத்தது போவோம், இதை முடிச்சிடுவோம் நம்ம. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, அதிகாரத்தை ஒரு சைட்ல மக்கள் நிறைய பேர் கேட்கறாங்க, பட் உங்களால கொடுக்க முடியல. ஏன்னா சில ஃபேமிலிஸ் கையில அதிகாரம் வந்து குவிஞ்சு கிடக்குது. ஸோ அப்போ அந்த மக்கள், அதிருப்தியா இருக்க மக்கள் என்ன பண்ணுவாங்க? வேற இடங்களை நோக்கி அவங்க மூவ் ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த லாஸ்ட் ஒரு 20 இயர்ஸ்ல நிறைய வளர்ச்சி தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா குளோபலைசேஷனுக்கு அப்புறம் நிறைய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பலவீனமா இருந்த நிறைய கம்யூனிட்டிஸ் இப்போ பலப்பட்டிருக்காங்க, ஸ்ட்ராங் ஆகிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு. நாங்க நெக்ஸ்ட் லெவல் போகணும், எங்களுக்கு அரசியல் அதிகாரமும் வேணும், எங்களை நீங்க ஒடுக்கியே வச்சிருக்க முடியாது அப்படின்ற நிறைய பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன்ஸும் அவங்களுக்கு இருக்கு. அதெல்லாம் திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் அவங்க வெளிப்படுத்துறாங்க. பட் அவங்கனால அதை செய்ய முடியல, அவங்க கேட்கிற விஷயத்தை கொடுக்க முடியல, அதிகாரத்தை கொடுக்க முடியல. ஸோ அதனால இப்ப naam tamilar மாதிரியான கட்சிக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அது போக இந்த திராவிட கட்சிகள்ல ஊழல் இருக்கு, வேற நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. ஸோ அதெல்லாமும் மக்களை வந்து கோவப்படுத்துது. ஸோ இப்போ நிறைய மக்கள் பார்த்தோம்னா இந்த திராவிட கட்சியில இருந்து என்டிகேக்கு போறாங்க.
ஸோ திராவிட கட்சிகளோட அந்த பலவீனமும் போதாமையும் புதுசா ஒரு கட்சி ஃபார்ம் ஆகி வளருவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த சூழலை என்டிகே நல்லா எஃபெக்டிவா யூஸ் பண்றாங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, குடும்ப அரசியல் இருக்கக்கூடிய கட்சி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, டிசிப்ளின்டா இருக்கு. குடும்ப அரசியல் இல்லாத கட்சி வீக்கா இருக்கு, அதிமுக வந்து பலவீனப்பட்டு போயிருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்றீங்க. எதை வச்சு ஆக்சுவலா நீங்க அப்படி சொல்றீங்க? ஆக்சுவலா என்ன, அதிமுக நிறைய கட்சி சண்டைகள் மோதல்கள் வருது, அதை வச்சு சொல்றீங்களா?
கட்சி சண்டைகளுக்கு முக்கிய உறுப்பினர் வந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின்னால் வந்து கட்சியை வந்து வெற்றிக்கனியே பார்க்காம தான் இருக்காங்கல்ல சார், அதை வச்சு சொல்றேன்.
நான் என்ன சொல்லுவேன்னா, அதிமுகவோட தோல்விக்கு காரணம் அங்க குடும்ப அரசியல் இல்ல அப்படின்றனால அதிமுக பலவீனப்பட்டதா நான் பார்க்கல. ஏன்னா இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே பலவீனப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஒரு மாற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த சிஸ்டம் வந்து கொஞ்சம் வீக் ஆகுது. இந்த சிஸ்டம் வீக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஏதோ ஒரு கட்சி வந்து அதுல அந்த கேமை விட்டு வெளில போக வேண்டிய ஒரு சூழலும் ஏற்படும். ஸோ அந்த சிஸ்டம் வீக் ஆகும்போது இப்போ என்ன ஆகுதுன்னா, பிஜேபி ஸ்ட்ராங் ஆயிருக்காங்க, என்டிகே ஸ்ட்ராங் ஆயிருக்காங்க, டிவிகேன்ற புது பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் உள்ள வராங்க. இந்த மூணு கட்சிகள் உள்ள வரும்போது அவங்க எல்லாமே மோஸ்ட்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா ஏடிஎம்கேவோட ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க. ஏடிஎம்கே எந்த இடத்துல, ஏடிஎம்கேவோட அரசியல் நாள் என்னவா இருந்திருக்கு, ஆன்டி டிஎம்கே தான் ஏடிஎம்கேவோட பாலிடிக்ஸா இருந்திருக்கு. இப்போ அந்த வேலையை இவங்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிவிகே, பிஜேபி, அப்புறம் என்டிகே, இந்த மூணு கட்சிகளும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அதிமுகவோட ஓட்ஸ் வந்து இப்போ ஸ்பிளிட் ஆக ஆரம்பிக்குது. இது ஜெயலலிதா அவர்கள் இருந்தாலும் அவங்களால சரி பண்ணியிருக்க முடியாது. இது நான் ஏதோ இபிஎஸ் அவர்களோட பலவீனமா நான் பார்க்கல. ஜெயலலிதா அவர்களே இருந்தாலும் இந்த பிரச்சனையை தீர்த்திருக்க முடியாது. அதிமுக ஒரு குடும்பத்தோட கட்டுப்பாட்டு கீழே இருந்து அதிமுக குடும்ப அரசியல் இருந்திருந்தாலும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிருக்க முடியாது. இந்த பிரச்சனை வந்துதான் ஆகும் அதிமுக. ஸோ அதனால அந்த பிரச்சனை இப்ப வருது. இந்த பிரச்சனை வந்து இப்ப அதிமுகவுக்கு பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துது. ட்ரெடிஷ்னலா இங்க பாலிடிக்ஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் திமுக இங்க திராவிட அரசியலை உள்ள கொண்டு வராங்க தமிழ்நாட்டுல.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் கண்டினியூஸா 2 எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா தமிழ் பாலிடிக்ஸ் அவங்க கண்ட்ரோல்ல வைக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, தமிழ்நாட்டுல திமுகவை கவுண்டர் பண்றதுக்கு, திமுகவை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு கட்சி வேணும். ஏன்னா அவங்க கண்ட்ரோலே இல்லாம எதிர்த்து கேட்க யாருமே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு.
ஒற்றை கட்சினே
ஆமா, சோ திமுகவை எதிர்க்கிறதுக்கு ஒரு கட்சி வேணும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. அப்ப கரெக்டா எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை உருவாக்குறாரு. அதிமுக அந்த வேலையை எஃபெக்டிவா பண்ணுது. ஆனா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த வேலையை மற்ற கட்சிகளும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ சமீபத்துல
திமுக எதிர்ப்பு அப்படின்ற அந்த அரசியலை மற்ற கட்சிகளும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது போக திமுக எதிர்ப்பு அதிமுகனால முன்ன மாதிரி எஃபெக்டிவாவும் பண்ண முடியல. ஏன்னா அதிமுகவும் நிறைய கரப்ஷன்ல ஈடுபடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க எஃபெக்டிவா எதிர்த்தும் அரசியல் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் சேரும்போது ஒண்ணு அதிமுக பலவீனப்படுது, இன்னொரு சைட்ல திமுக எதிர்ப்பு அரசியலை மற்ற கட்சிகள் நல்லா அருமையா பண்றாங்க.
இதெல்லாம் நடக்கும்போது அதிமுகவோட தேவை பார்த்தோம்னா கம்மியாகிக்கிட்டே இருக்கு. ஸோ இதுவும் நம்ம வந்து எப்படி பார்க்கணும்னா ஒரு சோசியல் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்கணும், ஒரு சமூக பார்வையில தான் நம்ம பார்க்கணும். ஸோ சொசைட்டில நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்பட்டிருக்கு, புது அரசியல் சக்திகள் அது உருவாக்குது. உருவாக்கும் போது அதிமுக மாதிரியான ஒரு கட்சிக்கான தேவை பார்த்தோம்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
இதை தொடர்ந்து வந்து நாம் தமிழருக்கு இந்த திராவிட கட்சிகள் வாக்குகள் வந்து செல்லுதுன்னு சொல்லிட்டு பார்க்க முடியுது. ஆனா அது நாம் தமிழருக்கு மட்டும் வருவதற்கான காரணம் என்ன சார்? ஏன்னா பாமக இருக்காங்க, விசிகா இருக்காங்க, நிறைய பெரிய சிறிய சிறிய கட்சிகள் அந்தந்த சமூகத்தை சார்ந்த கட்சிகள்லாம் இருக்கும்போது நாம் தமிழருக்கு மட்டும் அது வரத்துக்கான காரணம் என்ன?
நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் வரதா நான் பார்க்கல, குறிப்பா பிஜேபிக்கும் போயிருக்கு. இந்த 24 எலெக்ஷன்ஸை பொறுத்தளவுல பிஜேபிக்கும் கணிசமா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து போயிருக்கு.
வாக்குகள்
அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா திமுக பிஜேபியை ஃபோக்கஸ் பண்ணி அரசியல் பண்றாங்க. 24 எலெக்ஷன்ஸ்ல குறிப்பா திமுக பிஜேபியை ஃபோக்கஸ் பண்ணாங்க. பிஜேபி தான் எங்களோட எதிரி அப்படின்ற மாதிரி.
பிஜேபி உள்ள வர மாட்டோம் அப்படின்ற.
ஆமா, திமுக வர்சஸ் பிஜேபின்ற மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணாங்க. களத்துல உண்மை என்ன? அதிமுக வர்சஸ் டிஎம்கே தான். ஆனா திமுக அதிமுக ஓரமா உட்கார வச்சுக்கிட்டு பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்ணாங்க. மீடியாவும் அதே அந்த நரேட்டிவ் தான் மீடியாவும் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அப்படி ஒரு நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா மக்கள் ஆன்டி டிஎம்கே வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க நிறைய பேர் கணிசமா அவங்க பிஜேபிக்கு வாக்களிக்கிறாங்க. ஸோ பிஜேபியோட ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதிமுகவோட இந்த பலவீனம் இருக்கு இல்லையா, அது என்டிகேக்கு மட்டும் லாபகரமா அமையல, பிஜேபிக்கும் அது லாபகரமா தான் அமைஞ்சிருக்குன்னு நான் பாக்குறேன்.
ஆனா அவங்க கூட்டணியா நின்னாங்கல்ல சார், அது ஒன்றும்
கூட்டணியா இருக்கலாம், பட் இருந்தாலும் கூட்டணியா இருந்து 17% வாங்கியிருக்காங்க, தனியா 11% வாங்கியிருக்காங்கல்ல.
பார்க்கணும். ஆமாம், அதிகம் ஏற்றுக்க முடியும் ஒண்ணுதான்.
ரெண்டையும் சேர்த்தா 17%ங்க. 17% விளையாட்டு இல்லைல்ல, ரெண்டு கட்சி சேர்ந்து 17% வாங்கியிருக்காங்க. ஏறக்குறைய அதிமுக கிட்ட நெருங்கி வந்துட்டாங்களே அவங்க.
நிச்சயமா சார். இதை தொடர்ந்து வந்து ஆரியத்தை எதிர்த்து தான் திராவிடத்தை வந்து கட்டமைச்சாங்க. திராவிட கழகம் இங்கே வந்தது, அதுக்கப்புறம் தான் இங்கே வேறொரு ஆரம்பிச்சது, அப்புறம் திமுக வெளியே வந்தது, ஆட்சி அதிகாரத்தில் வந்தாங்க. அதே கட்டமைப்பு தான் சார் இப்போ நாம் தமிழரும் முன்வைக்கிறாங்க. திராவிடத்துக்கு எதிராக வந்து தமிழ் தேசியத்தை நாங்கள் முன்வைக்கிறோம், அதே மாதிரி ஒரு வளர்ச்சியை தானே பார்க்க முடியுது.
எப்படின்னா ஆரியத்துக்கு ஒரு ரோல் இருக்கு, திராவிடத்துக்கு ஒரு ரோல் இருக்கு, அதே மாதிரி தமிழ் தேசியத்துக்கு ஒரு ரோல் இருக்கு. எல்லாம் ஒவ்வொரு குரூப்பை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஐடியாலஜிஸா இருக்கு. ஸோ இப்போ நம்ம கிளியரா பார்த்தோம், அதிமுக அப்படின்ற கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ரோல் இருக்கு. அந்த ரோல் அவங்க சரியா பண்ணல, பிளே பண்ணல. அப்ப என்ன ஆகுது, அதிமுகன்ற கட்சிக்கான தேவை கம்மியாகுது, அந்த இடத்துல மற்ற கட்சிகள் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ திமுக எதிர்ப்பு அப்படின்ற விஷயத்தை அதிமுக சரியா செய்யலன்ற போது புது கட்சிகள் உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரிதான் இப்ப திராவிட கட்சிகளோட முக்கியமான ரோல் என்ன, தமிழ்நாட்டுல மக்கள் ஏன் நேஷனல் பார்ட்டியில இருந்து ஷிஃப்ட் ஆகி அவங்க லோக்கலா திராவிட கட்சிகளுக்கு ஏன் திரும்புறாங்க?
நமக்கான கட்சி இங்கே இருக்கு, நம்மளோட தேவையை அவங்க அறிஞ்சிருப்பாங்க, நமக்கு தேவையான ஒன்று செய்வாங்கன்றதுனால அது பண்ணிருக்காங்க,
கரெக்ட். ஸோ இப்ப தமிழ்நாட்டுக்குன்னு சில பிரத்யேக தேவைகள் இருக்கு. அந்த தேவைகளை இங்க இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டி இன்னும் பெட்டரா வெளிப்படுத்துவாங்க, நம்மளோட உரிமைகளை இன்னும் கொஞ்சம் கூட நல்லா புஷ் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக புதுசா இங்க திராவிட இயக்கத்தை மக்கள் உருவாக்குறாங்க.
ஹேண்டில் பண்ணுவாங்க.
அப்ப ஸ்டார்டிங்ல திராவிட இயக்கமும் சென்டருக்கு எதிராக நல்லா தைரியமா சண்டைலாம் போட்டாங்க, சேலஞ்ச் பண்ணாங்க. அப்போ ஆரியத்துக்கு எதிராக நீங்க டெக்னிக்கலா நீங்க ஃபைட் பண்றீங்க. அப்புறம் போக போக என்ன ஆகுது, இன்னைக்கு திமுக எங்க ஆரியத்துக்கு எதிராக சண்டை போடுறாங்க? சோ அதான் எப்படி
கூப்பிட்டு வந்து காயின் வெளியிடுறாங்க.
அதிமுக அவங்க வேலையை சரியா செய்யலன்ற போது அதிமுக ரிப்ளேஸ் பண்றதுக்கு நிறைய கட்சிகள் உள்ள வருதோ, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய திராவிடம் ஆரியத்துக்கு எதிராக ஒழுங்கா ப்ராப்பரா சண்டை போடலன்னா திராவிடத்தை தமிழ் தேசியம் ரிப்ளேஸ் பண்ணிடும். ஸோ திராவிடம் செய்ய வேண்டிய வேலையை அப்ப தமிழ் தேசியம் உள்ள இறங்கி செய்ய வேண்டியிருக்கும்.
புரியுது.
ஸோ இப்போ அதுதான், அது ஒரு முக்கியமான விஷயம். திராவிடம் முன்னாடி மாதிரி தமிழர் நலனை பாதுகாக்க முடியல திராவிட கட்சிகளால. இன்ஃபேக்ட் நான் சீமான் அவர்கள் ஒரு பேட்டி எடுத்தேன். அதுல நான் கேட்டேன், இந்த மாதிரி இப்ப ஏன் தமிழ் நேஷனலிசம் நல்லா வேகமா வளருது அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் இதுதான், ஒரு 30-40 இயர்ஸ்க்கு முன்னாடி திராவிட கட்சிகள் தமிழர் நலனை ஓரளவுக்கு பாதுகாத்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அது முடியல, கம்ப்ளீட்டா எல்லாத்துலயும் அவங்க கோட்டை விட்டாங்க. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, மக்கள் தமிழ் தேசிய கட்சிகள் பக்கம் வர ஆரம்பிக்கிறாங்க, எங்க பக்கம் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது என்னோட தனிப்பட்ட திறமையால இந்த கட்சியோட வளரல, அதை ஒரு தன்னடக்கத்தோடு சொல்றான்னு வச்சுப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா திராவிட கட்சிகளோட போதாமை. அவங்க வந்து முன்னாடி மாதிரி நம்ம நலனை பாதுகாக்காம கோட்டை விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால நாங்க நல்லா வேகமா வளர்றோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்றாரு. சி ஆதித்தனார் மாதிரியான தலைவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல சூழல் அந்த காலத்துல இல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருப்பார். ஸோ திராவிட கட்சிகள் அங்க நம்மளோட தமிழ் மக்களோட நலனை கரெக்டா ப்ரொடெக்ட் பண்ணலன்னா அவங்கள ரிப்ளேஸ் பண்ணி அந்த இடத்துல தமிழ் தேசிய கட்சிகள் வர ஆரம்பிக்கும்.
இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரும்பாலும் வந்து பணக்காரர்களா இல்லாம டெய்லி வேலைக்கு போறவங்க, கம்பெனி வேலையை செய்யறவங்க, லெஃப்டிங் பாலிடிக்ஸை வந்து தனக்காக பேசக்கூடிய ஒரு கட்சிகளை வந்து விரும்பக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. சீமானவர்களும் மோஸ்ட்லி இந்த தொழிலாளத்துவம், மக்கள் நலன், விவசாயம் இதை பற்றி பேசுறதுனால இந்த வளர்ச்சியை அவர்கள் பெறாங்களா?
விவசாயம் குறித்து சீமான் அவர்கள் பேசுறது, அப்புறம் தொழிலாளர்கள் குறித்து சீமான் அவர்கள் பேசுறது, அதெல்லாம் தாண்டி நான் மோஸ்ட்லி எப்படி பாக்குறேன்னா, இதான் நான் சொன்னதுதான், திராவிட கட்சிகள் அவங்க செய்ய வேண்டிய வேலையை கரெக்டா செய்யல. ஒண்ணு அதிமுக திமுக எதிர்ப்பு அரசியலை கரெக்டா பண்ணல. ஸோ அது ஒரு பெரிய ஸ்பேஸை கிரியேட் பண்ணுது.
ஒரு வெற்றிடமாவே இருக்கு. திமுக எதிராக பேச மாட்டாங்கன்றது
ஆமா ஆமா. ஸோ அந்த இடத்த பிஜேபியும் என்டிகேவும் ஃபில் பண்றாங்க. அவங்க ஸ்ட்ராங்கா ஏறி அடிக்கிறாங்க டிஎம்கேவை. அது ஒரு வெற்றிடம். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சென்டரை கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. இப்ப ஹிந்தி எதிர்ப்பு வருதுன்னா நீங்க சென்டரை சேலஞ்ச் பண்ண வேண்டிய ஒரு தேவையும் வருது. நீட் அவன் இம்போஸ் பண்றாங்கன்னா நீங்க சென்டரை சேலஞ்ச் பண்ணணும். அந்த இடத்துலயும் பார்த்தோம்னா திராவிட கட்சிகள் அந்த வேலையும் சரியா செய்யல. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கேயும் தமிழ் தேசியத்துக்கான தேவை வந்து அந்த இடத்துலயும் வருது. ஸோ தமிழ் தேசிய கட்சிகள் சென்டரையும் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஏன்னா அந்த ரோலை வந்து பிஜேபி பண்ண முடியாது, பிஜேபி தான் சென்டர்.
பிஜேபி தான் செய்யுது.
ஆமா. ஸோ பிஜேபினால அந்த இடத்துல பிஜேபி பேக் ஃபுட்ல போயிருவாங்க. இப்ப நீட்னு வந்ததுன்னா பிஜேபி ரிவர்ஸ் தான், தமிழ் மொழின்னு வரும்போது பிஜேபி வந்து ரிவர்ஸ் தான், ஹிந்தி திணிப்புன்னு வரும்போது பிஜேபி ரிவர்ஸ் போயிருவாங்க. ஸோ இந்த விஷயங்கள் தான் நான் முக்கியமா பாக்குறேன். இன்ஃபேக்ட் நான் என்ன சொல்லுவேன்னா, என்டிகே கிட்ட எனக்கு நிறைய முரண் இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன்ல. ஸோ இந்த மாதிரி பாலிசி வைஸ் ஒவ்வொன்றா உள்ள போய் பார்த்தோம்னா எனக்கே நிறைய முரண் இருக்கு. பட் அதெல்லாம் ரெண்டாவது, இந்த பாலிசி சார்ந்த விஷயங்கள்லாம் எப்போ வரும்னா நீங்க பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வரும்.
ஆட்சிக்கே வராம நீங்க எப்படி கொள்ள வச்சுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமா, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த பாலிசி கரெக்டா அந்த பாலிசி கரெக்டாலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம அதை பேசுறதுல பெருசா பிரோஜனம் ஒன்றும் கிடையாது. ஸோ விவசாயிகள் குறித்து சீமான் அப்படி சொல்லியிருக்காரு, உங்களை மாடு மேய்க்க சொன்னார், ஆடு மேய்க்க சொன்னார், அதெல்லாம் அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம். ஏன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்பவுமே சொல்ற விஷயங்கள் எல்லாமே செய்ய முடியாது. நம்ம நிறைய செய்யணும்னு நினைப்போம், ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க வேற மாதிரியான சூழல் இருக்கும், பட்ஜெட் பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கும், உங்க சுத்தி நிறைய 4 எதிரி இருப்பான்.
பட்ஜெட் பிரச்சனை இருக்கும், கள சூழல் இருக்கும்.
ஸோ அப்ப என்ன சாத்தியமோ அதான் நீங்க பண்ணுவீங்க. ஸோ இப்போ லெனின் வந்து பவருக்கு வரதுக்கு முன்னாடி என்னெல்லாமோ சொன்னாரு, நாங்க வந்து கம்ப்ளீட்டா டெமோக்ராட்டிக்கான ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ண போறோம், கம்ப்ளீட் ஃப்ரீடம் இருக்கும் எல்லாருக்குமேன்னு சொன்னாரு.
நிச்சயமா
ஆனா பவருக்கு வந்தோடனே கம்ப்ளீட்டா எல்லா மீடியாவையும் அவர் கிரஷ் பண்ணாரு.
ஆட்சிக்கு வந்த முடியும் இப்படி இல்லை,
கம்ப்ளீட்டான ஒரு சர்வாதிகார ஆட்சியா தான் இருந்தது. இதை வந்து நான் ஏதோ நெகட்டிவா குறை சொல்லணும்னு சொல்லல. லெனினோட இன்டென்ஷன் என்னன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு சோசியலிஸ்ட் சமூகத்தை தான் நம்ம பில்ட் பண்ணணுன்றது அவரோட இன்ட்ரெஸ்ட், அவரோட இன்டென்ஷன். பட் இருந்தாலும் நீங்க பவருக்கு வரும்போது உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதான் நீங்க பண்ணுவீங்க. ஸோ அதனால பாலிசி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
பவருக்கே வந்தாலும் ஒரு சில விஷயங்கள் தான் பண்ண முடியும் அப்படின்னு.
ஆமா, ஒரு சில விஷயங்கள் தான் பண்ண முடியும் உங்களுக்கு. ஏன்னா நீங்க இந்த சொல்ற விஷயங்கள் எல்லாம் பண்ண முடியாது. உங்க கையில நிறைய சிக்கல்கள் இருக்கும். புதுசா ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி பவருக்கு வரீங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஸோ நீங்க குறிப்பிட்ட சில விஷயங்களை தான் பண்ண முடியும், குறிப்பிட்ட ஒரு டைரக்ஷன்ல தான் நீங்க போக முடியும். ஸோ அதனால அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
சமீபத்துல முதலமைச்சர் வந்து அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ட்ரெண்ட் பண்ணாரு. அதற்கு வந்து சீமான் அவர்களும் வந்து எதிர்வினை தெரிவிச்சிருந்தாரு. இதை வந்து திணிக்கிற மாதிரி இருக்கு. ஜெயலலிதா அவர்களே அம்மா கூப்பிட்டது வந்து கால சூழலா ஏற்படுத்தின ஒரு விஷயம், ஆனா நீங்க வந்து இதை திணிக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்டாலின் மீது வந்து வைத்திருக்காரு சீமான். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
தெரியல எனக்கு பெருசா அந்த அப்பானவர் சொன்னது வந்து ஓகே, அவரு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி பெரிய அது பெரிய இம்பாக்ட்லாம் ஏற்படுத்தும்னு எனக்கு தோணல. மோஸ்ட்லி இந்த சுற்றி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி டீம் ஏதாவது அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி அப்பான்லாம் சொல்லும்போது எமோஷனலாக கனெக்ட் ஆகலாம், ஸோ அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பார்த்து பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரில. மேபி அப்படி பண்ணியிருக்கலாம். பட் எனக்கு என்னமோ அது பெருசாக அது வந்து மக்களோட கனெக்ட் ஆன மாதிரி தெரில.
நிறைய பேர் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய இஷ்யூ தான் ஆச்சு.
ஆமா, அது ட்ரோலும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது எனக்கு என்னமோ பெரிய அது பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது அவர் பர்சனலா தன்னை ஒரு அப்பாவை ப்ரொஜெக்ட் பண்ணி ட்ரை பண்றாரு. மக்கள் ஏத்துக்கிட்டா ஏத்துக்கலாம். அது ஜெயலலிதா அம்மையாருக்கு கரெக்டா ஒர்க் ஆச்சு.
அதுதான் கேட்க வந்தேன்.
அவங்க அம்மான்னு சொன்னது ஒரு வகையில எல்லாருமே அம்மான்னு அந்த டைம்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒர்க் ஆச்சு. மேபி அந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ராட்டஜியா யோசிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் மேபி தன்னை அப்பாவா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களான்னு தெரியல. பட் எனக்கு என்னமோ அது அவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமா எனக்கு படல.
இதை தொடர்ந்து வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த திராவிட கட்சிகள் பின் பெருசா அறியப்பட்ட பல கட்சிகள் வந்து இப்போ கூட்டணியில போயிட்டு அங்கமாவே ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த கட்சியாவே மாறிட்டாங்க. இப்போ விசிகனா திமுகவுக்கு ஒரு கூட்டணி கட்சியா இல்லாம ஒரு திமுகவோட கீழ் இருக்கக்கூடிய கட்சியா தான் பார்க்கப்படுதுன்ற பட்சத்துல சீமான் அவர்கள் தனித்து நிற்பது எந்த அளவுக்கு சார் ஒரு கை கொடுக்கும்ன்றது?
அதான் இப்ப திராவிட கட்சிகளோட கூட்டணியில இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள் பார்த்தோம்னா அவங்களும் ஒரு காலத்துல மாற்றுன்னு சொல்லிட்டு வந்தவங்க தான். நாங்க வந்து இங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க தான். இப்ப கம்யூனிஸ்டுகள் எடுத்துக்குவோம், அவங்க முதலாளித்துவத்துக்கு மாற்றுன்னு சொல்லிட்டு களத்துல இறங்கினவங்க தான். அதே மாதிரி மதிமுகவை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களும் ஐடியாலஜிக்கலான மாற்று இல்லைனாலும் திமுக அதிமுகவுக்கு நாங்க மாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தவங்க தான்.
திமுகவுக்கு எதிராக
தேமுதிகவும் அதே மாதிரி தான், அவங்களும் ஐடியாலஜிக்கல் மாற்று கிடையாது, பட் இங்க இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு நாங்க மாற்றுன்னு சொல்லிட்டு வந்தவங்க தான். ஆனா இதுல என்ன சிக்கல்னா, நீங்க ஒருத்தங்களை எதிரியா சித்தரிச்சு நீங்க அரசியலுக்கு வரீங்க, இவங்க தான் நம்ம எதிரி, அவங்கள வீழ்த்தி நம்ம அதிகாரத்துக்கு வரணும்னு நீங்க அரசியலுக்கு வரீங்க. அதுக்கப்புறம் ஒரு எலெக்ஷன் நீங்க ஃபேஸ் பண்றீங்க, பெருசா உங்களால எலெக்ஷன்ல எதுவும் பண்ண முடியல, 5-6% 10% ஓட்டு வாங்குறீங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, அந்த 10% வச்சு பேரம் பேசி கொஞ்சம் சீட்ஸை வாங்குறீங்க. சீட்ஸை வாங்கி, ஆமா, யார்கிட்ட இருந்து சீட்டு வாங்குறீங்க, நீங்க யாரை எதிரின்னு சொன்னீங்களோ அவங்க கிட்ட இருந்தே சீட்டை வாங்குறீங்க.
30 சீட் 40 சீட்டு எதிர்த்த
அப்படி ஆகும்போது என்ன ஆகுதுன்னா உங்களோட வேல்யூ கம்மியாயிருது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் சமூகம் உங்களை ஒரு மாற்றா பார்க்காது. அந்த ஒரு தப்பை இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பண்ணல, அது ஒரு நல்ல விஷயம். அவங்க தமிழ் தேசியம் தான் திராவிடத்துக்கு மாற்றுன்னு சொல்றாங்க. அந்த வகையில ஒரு தமிழ் தேசிய கட்சி திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது. அந்த ஸ்டாண்ட்ல அவங்க கிளியரா இருக்காங்க. தமிழ் தேசிய கட்சி இன்னொரு தமிழ் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கலாம், ஆனா திராவிட கட்சியோடயோ ஆரிய கட்சியோடயோ கூட்டணி வைக்க முடியாது. ஸோ அந்த நிலைப்பாட்டுல என்டிகே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறதால நிறைய பின்னடைவுகளையும் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. காம்ப்ரமைஸ் ஆகாம ஸ்ட்ராங்கா நிக்கிறனால நிறைய பேர் கட்சி விட்டு வெளில போறாங்க,
இன்னொன்று பரவலா வாக்கு விழுதை தவிர்த்து ஒரு தொகுதிக்கான அந்த மேஜர் வாக்குகளை பெற முடியல ஒரு கன்சர்ன் இருக்குல்ல.
பெற முடியல, குரோத் ஸ்லோவா இருக்கு, கட்சியை விட்டு நிறைய பேர் வெளில போறாங்க, நிறைய அதிருப்தியாளர்கள் உருவாகுறாங்க, இந்த சிக்கல்லாம் இருக்கு. பட் அதை தாண்டி நான் எப்படி பாக்குறேன்னா, நீங்க ஒன்ஸ் நீங்க திராவிட கட்சிகளோட போய் சமரசம் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் முடிஞ்சு போயிடும் உங்க கதை. அதுக்கப்புறம் நீங்க ஒரு மாற்று அரசியலுக்கான ஆளுன்றத மக்கள் நம்ப மாட்டாங்க. ஸோ இவங்களும் திராவிட கட்சிகளோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடுறவங்க உங்களுக்கு அது அப்புறம் ஓட்டு போடுவாங்க. ஆனா உங்களுக்குன்னு நீங்க திராவிட கட்சிகளோட கட்சிகளுக்கான மாற்று, எனக்கு மாற்று வேணும்னு சில பேர் இருப்பான்ல, அவன் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். அதுக்கப்புறம்
ஓகே சார், இதை வந்து இறுதியாக ஒரே கேள்வி. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தனது கட்சிக்கான 120 மாவட்ட செயலாளர் வந்து நியமித்துட்டு வராரு. இந்த வேலையில் வந்து இன்னும் ஒரு வருட காலம் தான் வந்து 2026க்கான தேர்தலுக்கான காலமாக இருக்கு. இவ்வளவு குறுகிய காலத்துல மாவட்ட நிர்வாகிகள் செயல்படுத்தி அவர்கள் வந்து களத்துல பணியாற்றி 2026 தேர்தலில் அவங்க எந்த அளவுக்கு சார் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க?
எனக்கு தெரிஞ்சவங்க இப்ப கூட அவங்க வேகமா வேலை பார்க்க ஆரம்பிக்கல.
இன்னமும்
ஆமா, ஒண்ணு அவங்க கரெக்டா எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சியை ஆரம்பிக்கிறதுலயே எனக்கு உடன்பாடு கிடையாது. ஸோ வருவேன், வந்தோடனே நான் சிஎம் ஆகணும் அப்படின்ற ஒரு துணியில கட்சியை ஆரம்பிக்கிறதே முதல் எனக்கு கரெக்டா படலை. ரெண்டாவது, சரி நீங்க கட்சியை லேட்டா ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் குயிக்கா வேலை பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. நீங்க ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கீங்க. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயாச்சு.
3 வீரர்கள் இருக்காங்களே சார், தேர்தல் வீரர்கள்,
தேர்தல் வியூகர்கள்லாம் நீங்க 8-10 பேர் கூட வச்சுக்கோங்க, ஆனா நீங்க கடைசியில வேலை பார்க்கணும்ல.
முக்கியமான ஆளுங்கன்னு சொல்லப்படுறவங்களா இருக்காங்க.
ஆமா, இப்ப நான் வந்து பெரிய ஒரு ஹோட்டல் கட்டிக்கலாம், ஹோட்டல் கட்டிட்டு இப்ப ஏசி வைக்கலாம், நிறைய டேபிள்லாம் போட்டுக்கலாம், மாஸ்டர் இல்லைன்னா அப்புறம் ஆமா சமைக்கிறது யாருன்னு இருக்குல்ல.
சமைக்கிறது யாரு?
ஸோ அதனால கடைசியில எல்லாம் வச்சுக்கோங்க, சூப்பர். ஆனா ஒரு அரசியல் கட்சிக்கு அரசியல் செயல்பாடுகள் வேணும்ல. ஒரு
தப்பா கைட் பண்றாங்களா அப்படின்னு வச்சுக்கலாமா?
பார்க்கலாமா? ஏன்னா களசூழல் அப்படி இருக்கு.
தப்பா கைட் பண்றாங்களா கரெக்டா கைட் பண்றாங்களா அந்த கேள்விலாம் எப்ப வரும்னா, அவர் முதல் வெளில வந்து அரசியல் பண்ணணும்.
அவர் பேசணும்.
ஆமா, வெளியே வந்து நீங்க அரசியல் பண்ணி நீங்க பேசி ஒவ்வொரு இஷ்யூவும் கையில் எடுக்கும் போது அப்ப நீங்க சொல்லலாம், இந்த இஷ்யூவை விஜய் தப்பா கையாண்டிருக்கார், இந்த இஷ்யூ அவர் கையில் எடுத்திருக்க கூடாது, நீட்டை கையில் எடுத்திருக்கணும், இந்த இஷ்யூ கையில் எடுத்திருக்க கூடாது, ஹிந்தி திணிப்பா அவர் இப்படி கையாண்டிருக்கணுன்றதெல்லாம் அப்பதான் பேச முடியும். நீங்க ஒண்ணுமே பண்ணலையே, நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க?
அறிக்கை வெளியிடுறாங்களே சார்,
அறிக்கைகளை வச்சு என்ன பண்ண முடியும்?
எதிர்வினை காட்டுறாங்க. அதை தான் வந்து தவெக தலைவர் வந்து பாஜக எதிர்த்து அறிக்கை விட்டுறாரு, திமுக எதிர்த்து அறிக்கை விட்டாரு அப்படிலாம் சொல்றாங்களே.
ஆமா, இப்ப நீங்க திமுக எதிர்த்து அறிக்கை விடுறீங்க, இன்னொரு கட்சி திமுக எதிர்த்து அரசியல் பண்றாங்க, களத்துல தினம் தினம் சண்டை போட்டு அரசியல் பண்றாங்க, திமுக எதிர்த்து இஷ்யூ பேஸ்டா களத்துல நிக்கிறாங்க. அப்ப அறிக்கை விடுற கட்சியை மக்கள் மதிப்பாங்களா? களத்துல இறங்கி மக்கள் கூட நின்று சண்டை போடுற கட்சியை மக்கள் மதிப்பாங்களா?
களத்துல நிக்கிற கட்சி.
ஆமா, சோ நேச்சுரலா இப்ப தவெகவோட அறிக்கைகள் பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தாது. தவெகவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் என்னன்னா, விஜய் அப்படின்ற ஒரு பெரிய ஸ்டார் வந்து அந்த கட்சியோட ஃபேஸா இருக்காரு. ஸோ அது அவங்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ்.
ஏன் சார் எனக்கு ஒரே சின்ன சந்தேகம். இந்த முன்னர் காலத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஸ்டாரா இருந்து ஒரு பெரிய கட்சி நிறுவிருக்காரு, விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு.
ரைட்,
அந்த பாணியில வந்து விஜய் செயல்படுறாருன்னு ஒரு விஷயமும் பேசப்படுது.
விஜய் செயல்படணும்ல,
அவங்க களத்துல வந்தாங்க, பேசுனாங்க, இவர் வரல, அது ஒண்ணுதான் அவரோட மேஜர் மைனஸா இருக்கு.
அது ஒண்ணுதான்னு சாதாரணமா சொல்லிட்டீங்க, அதுதானே மேஜரான விஷயம். இப்ப நான் மீடியா துறையில நல்லா இருந்தா மீடியால இருந்து செயல்படணும்ல. நான் மீடியா துறைக்கு வந்துட்டேன்னா எதுவும் பண்ண மாட்டேன், இன்டர்வியூவே பண்ண மாட்டேன், அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன், வந்துட்டு போவேன்னா அப்புறம் நான் எப்படி மீடியால நான் ஷைன் பண்ண முடியும்?
சும்மா உட்காந்து
இல்ல அதே மாதிரி நீங்களும் இப்ப அரசியலுக்கு வந்துட்டீங்க, சினிமால எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க? சினிமா வருஷம் வருஷம் படம் பண்ணீங்க, டெய்லி நீங்க ஷூட்டிங் போறீங்க, ஹார்ட் ஒர்க் பண்றீங்களே, அதே மாதிரி அரசியல்லையும் நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணணும்ல. சினிமா வந்து வருஷத்துக்கு 2 படம் தான் ரிலீஸ் பண்ணுவீங்க, அரசியல் அப்படி கிடையாது.
வருஷம் ஃபுல்லா பண்ணணும்.
மக்களுக்கு, ஆமா, மக்களுக்கு நிறைய இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும். அது எல்லாத்துலயும் நீங்க ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும், அதை நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும். இப்ப ஹிந்தி திணிப்பு இஷ்யூ வருதுன்னா அதை நீங்க ஒரு ஒரு உங்களுக்கு பிடிச்ச திசையில அதை கொண்டு போகணும். அதை அப்படியே உங்க தாக்கம் வந்து அதுல இருக்கணும், அதை நீங்க பண்ணணும். அதை நீங்க பண்ணாம சும்மா ஜஸ்ட் ஒரு அறிக்கை மட்டும் விடுவேன் அப்படின்னா அறிக்கை விடுறதால என்ன ஆக போகுது? ஹிந்தி திணிப்பு ஸ்டாப் ஆயிருமா?
நிச்சயமா இல்லை
ஆமா, சும்மா ஒரு அறிக்கைனா என்ன, யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது? உங்களோட ஸ்டாண்ட் என்னன்னு அதுல சொல்றீங்க. ஸோ நீங்க களத்துல இறங்கி ஒரு மோட்டிவேஷனோட ஒர்க் பண்ணும்போது தான் உங்க தொண்டர்களும் அதே விஷயத்த பண்ண ஆரம்பிப்பாங்க, களத்துல அவங்களும் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்க அரசியல் ரீதியா செயல்படாம குவைட்டா இருக்கீங்கன்னா உங்க தொண்டர்களுக்கும் என்ன செய்யணும்னு தெரியாது, அவங்களும் குவைட்டா தான் இருப்பாங்க. ஸோ உங்க கட்சியில நிறைய தொண்டர்கள் இருக்கலாம், அதெல்லாம் வேற. ஆனா நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணணும், ப்ரோஆக்டிவா ஏதாவது ஒண்ணு பண்ணணும், பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கணும், அதுக்கப்புறம் களத்துல இறங்கி நீங்க பொலிட்டிக்கல் ஆக்ஷன்ல ஈடுபடணும். அது பண்ணலன்னா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது அரசியல்ல.
சார். பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருக்கும். நேரத்தை.
நன்றி.